இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய போலி செயற்கைக்கோள்களை உருவாக்கி அதனுடைய சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK-1 Nigeria வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவின் மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK2ஐ இன்ஜினை மாற்ற இந்தியா பிளான் செய்துட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய போலி செயற்கைக்கோள்களை உருவாக்கிட்டு வராங்க. இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை உருவாக்குவதற்கு இரண்டு முக்கியமான நிறுவனங்கள் போட்டியிடுகின்றன. ஒன்று நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி, இன்னொன்று நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் டெக்னாலஜி. ஆக்சுவலா இவர்களின் முக்கியமான நோக்கமே வருங்காலத்தில் சுமார் கடல் மட்டத்திலிருந்து 30 கிலோமீட்டர் உயரத்தில் தொடர்ந்து 90 நாட்கள் விண்ணில் பறக்க வேண்டும். ஆக்சுவலா இதன் மூலமாக வருங்காலத்தில் எல்லைகளை கண்காணிப்பதற்கும் பேரழிவு காலங்களில் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்காக ரீசன்ட் டைம்ல நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி ஒரு முக்கியமான சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி மற்றும் கேலக்ஸி ஐ என்று சொல்லப்படக்கூடிய பெங்களூரில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனம், இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஹை ஆல்டிடியூட் சூடோ சேட்டலைட்ல சிந்தட்டிக் ஆப்சர் ரேடார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை இன்க்ளூடிங் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை இன்க்ளூடிங் பண்ணும்பொழுது ரொம்ப உயரத்தில் இருந்து நம்ம எல்லாத்தையுமே கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது கடல் மட்டத்திலிருந்து 8 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. இந்த சோதனை வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம், இதற்காக பல்வேறு கட்ட சோதனை முயற்சிகளை நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி நிறுவனம் இந்த ஆண்டின் முதலில் இருந்தே செய்துட்டு வராங்க. அதற்காக 11 மீட்டர் லென்த் உள்ள ஒரு விங்ஸை தயாரித்து சுமார் 23 கிலோ எடையுள்ள ஒரு ஸ்மால் ஸ்கேல் மாடலாக ரெடி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இது சுமார் 8 மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்தது. பட் அது பறந்த தூரம் வந்து கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் மட்டும்தான் பறந்தது. பட் அதன் பிறகு பல்வேறு கட்ட முயற்சிக்கு அப்புறம் 7 கிலோமீட்டர் உயரத்துக்கு உயர்த்தினாங்க. மீண்டும் வந்து இப்பொழுது 8 கிலோமீட்டர் உயர்த்திருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி, நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி பிளான் படி 2027ல 20 கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சைடு வந்து நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர்களும் பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகளை தொடர்ந்து நடத்திட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் 11 மீட்டர் லென்த் உள்ள விங்ஸை வந்து தயாரிச்சுட்டு வர்றாங்க. பட் வருங்காலத்துல அவங்க தயாரிக்க வேண்டியது 25 மீட்டர் லென்த் உள்ள ஒரு மிகப்பெரிய விங்ஸை தயாரிச்சு அந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் பல்வேறு கட்ட முயற்சிகளை நடத்திட்டு வராங்க. ஆக்சுவலா அவர்களுடைய பிளான் படி 2028 நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK1 Nigeria வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதற்கு முக்கியமான காரணம் நைஜீரியாவுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான செங்குடு F7NI அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தினுடைய லைஃப் எக்ஸ்பைரி ஆனதுதான். அதனால் ரெண்டு நாடுகளுக்கு முக்கியமாக போட்டி இருக்கின்றன. ஒன்று சீனா மற்றும் இந்தியா. இந்தியாவிடமிருந்து தேஜஸ் MK1Aவையும் சைனாவிடமிருந்து JF-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தையும் வாங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி JF-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை 2021 3 விமானத்தை வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு நாட்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவிடம் ரேட் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒரு யூனிட் வந்து சுமார் $40 மில்லியன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தேஜஸ் MK1 போர் விமானம் அமெரிக்காவுடைய F404 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் வகையை சேர்ந்தது. பட் சைனாவுடைய JF-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் ரஷ்யாவுடைய RD-93 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் வகையை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால அந்த இன்ஜின்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ரஷ்யாவிடம் அவ்வளவு எளிதாக வாங்குவது சிரமமான காரியம். அதற்கு முக்கியமான காரணம் ரஷ்யா மீது நிறைய நாடுகள் பொருளாதார தடை வச்சிருக்காங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதனால் இந்தியாவுடைய தேஜஸ் MK1 வாங்குவதற்கு நிறைய வாசிப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்காக இந்தியன் ஏர்போர்ஸ் வந்து பயிற்சியை இப்பவே ஆரம்பிக்க ரெடியா இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம் தான் தேஜஸ் MK2. இந்த போர் விமானத்தினுடைய இன்ஜின் F414 இன்ஜினை தான் மாற்ற பிளான் செஞ்சுட்டு வராங்க. பட் 2010 நம்மளுடைய பிளானே வேற. யூரோப்பினுடைய யூரோனெட் EJ200 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்த பிளான் செஞ்சிருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வெளிநாட்டினுடைய இன்ஜினையை பயன்படுத்தக்கூடாது, இந்தியாவிலேயே தயாரிக்கிற இன்ஜினா தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சோம். பட் அந்த பிளான் டிராப் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் ரேட்டு வந்து மிகவும் அதிகமாக இருந்த காரணத்தினால அந்த பிளானை அப்படியே டிராப் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த தேஜஸ் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தினுடைய வெயிட்டை வந்து அதிகரிச்சதாக சொல்லப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட 3 டன் அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் 11.5 டன்னா இருந்தது, இப்பொழுது 14.5 டன்னா மாறி இருக்கு. ஆனா F414 engine வந்து எவ்வளோ வெயிட் அதிகரித்தாலும் தாங்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜினை கம்பேர் பண்ணும்போது F414 engine வந்து கிட்டத்தட்ட ஃபோர்ஸ் வந்து 8 கிலோ நியூட்டன் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் இந்த F414 engine வந்து ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸிடம் இருந்து டெக்னாலஜி வந்து கற்றுக்கிட்டு இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.